வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு கைவினைப் பொருட்களின் விற்பனையை அதிகரித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புற்றுநோய் பாதிப்பிலிருந்து மகளிரை பாதுகாக்கும் நோக்கில் மருத்துவ வாகன சேவை தொடங்கப்பட உள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஜப்பான் பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா ஒன்பது தங்கம் உள்பட இருபத்து மூன்று பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு கைவினைப் பொருட்களின் விற்பனையை அதிகரித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இது தொடர்பாக ஆகாஷ்வாணியில் வெளியான செய்தியையும் பகிர்ந்துள்ளார். கைவினை கலைஞர்களின் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு தொடர்ந்து ஆதரவு அளித்து வருவதாகவும் திரு நரேந்திர மோடி அதில் குறிப்பிட்டுள்ளார். வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகளை திமுக எதிர்க்கவில்லை என்று அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள காணொலியில், சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் போதுமான கால அவகாசமின்றி இப்பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என்பதுதான் திமுகவின் நிலைப்பாடு என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழக மக்களின் வாக்குரிமையை காப்பதற்கு திமுக எப்போதும் துணை நிற்க தயாராக உள்ளது என்றும் திரு ஸ்டாலின் அந்த காணொலியில் தெரிவித்துள்ளார். புற்றுநோய் பாதிப்பிலிருந்து மகளிரை பாதுகாக்கும் நோக்கில் மருத்துவ வாகன சேவை தொடங்கப்பட உள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
விமன்ஸ் வெல்னஸ் ஆன் வீல்ஸ் என்கின்ற வகையில் ஒரு வாகனம் ஒன்று விரைவில் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்படவிருக்கிறது. மகளிருக்கு நூறு சதவிகிதம் அனைவரையுமே புற்றுநோய் பாதிப்புகளிலிருந்து பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகளாய் கருப்பை நோய், மார்பக நோய் என்று ஏறத்தாழ ஏழு எட்டு வகையான புற்றுநோய் பாதிப்புகளிலிருந்து பாதுகாப்பதற்கு முழுமையான பரிசோதனைகளை செய்யும் ஒரு திட்டம். வாகனங்களை ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அனுப்பி முழு பரிசோதனை வசதியுடன் அந்த வாகனங்கள் விரைவில் அறிமுகப்படுத்தப்படவிருக்கிறது. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் முதல் முறையாக அந்த திட்டம் இங்கே செயல்படுத்தப்படவிருக்கிறது. முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் முப்பத்தி எட்டு வாகனங்கள் வடிவமைக்கும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். நாகை மாவட்டம் சாமந்தான்பேட்டை கிராமத்தில் மீன்பிடி துறைமுகம் அமைக்கும் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி அவர் பேசினார். இப்பணிகள் மூலம் மீனவர்கள் ஆண்டு முழுவதும் மீன்பிடிக்கச் செல்வதற்கான வசதி ஏற்படுத்தப்பட்டு படகுகள் மற்றும் பொருட்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்றும் அமைச்சர் கூறினார்.
நியாய விலைக் கடைகளில் கோதுமை கையிருப்பில் உள்ளதை திமுக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள அறிக்கையில், மாநிலம் முழுவதும் பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நியாய விலைக் கடைகளில் கோதுமை இல்லை என்ற செய்தி வெளியாகியுள்ளதாக கூறியுள்ளார். நெல் கொள்முதல் தொடங்கி கோதுமை விநியோகம் வரை அத்தியாவசியப் பொருட்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் பணியில் கூட திமுக அரசு மெத்தனமாக செயல்படுவது கண்டனத்திற்கு உரியது என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதற்கிடையே இந்த குற்றச்சாட்டை நிராகரித்துள்ள உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி, மத்திய அரசின் ஒதுக்கீட்டின்படி நியாய விலைக் கடைகளில் கோதுமை வழங்கப்பட்டு வருவதாக கூறியுள்ளார். இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ள அவர், நவம்பர் மாதத்திற்கான கோதுமை ஒதுக்கீடு முழுமையாக வரும் பதினைந்தாம் தேதிக்குள் நியாய விலைக் கடைகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று கூறியுள்ளார். நடப்பாண்டு குறுவை பருவத்தில் வரலாற்று சாதனையாக பதிமூன்று லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உண்மை நிலையை புரிந்து கொள்ளாமல் எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அரசியல் செய்ய வேண்டாம் என்றும் திரு சக்கரபாணி அந்த அறிக்கையில் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. இதுதொடர்பாக சமூக வலைதளத்தில் அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த மாதம் சென்னையில் மட்டும் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கட்டுப்படுத்த உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் பிஜேபி அந்த அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய தென்கோடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டி சுற்று வட்டார கிராமங்களில் சிறுத்தை நடமாட்டம் உள்ளதால் விவசாயிகள் அச்சமடைந்துள்ளனர். இந்த சிறுத்தை கால்நடைகளை தாக்கி வருவதாகவும் இதன் காரணமாக வனத்துறையினர் கூண்டு வைத்து அந்த சிறுத்தையை பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டி சுற்றுவட்டார கிராமங்களில் கால்நடை வளர்ப்பு முக்கிய தொழிலாக உள்ளது. பகல் நேரத்தில் மேய்ச்சல் நிலங்களில் ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்கு விடுவது வழக்கம். இதற்கிடையே பவானிசாகர் வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய ஒரு சிறுத்தை மாராயிபாளையம் கிராமத்திற்குள் புகுந்து மக்கள் அதிகம் நடமாடும் குடியிருப்பு பகுதிகளில் கட்டி வைக்கப்பட்டிருந்த ஆட்டை கடித்து கொன்றது. பின்னர் அப்பகுதியில் உள்ள மலைக்குன்றின் மேல் சிறுத்தை படுத்திருப்பதை நேரில் பார்த்த விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். ஊருக்குள் புகுந்து கால்நடைகளை வேட்டையாடுவதோடு மக்களையும் அச்சுறுத்தும் சிறுத்தையை வனத்துறையினர் கூண்டு வைத்து பிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். ஈரோட்டிலிருந்து பி சி மூர்த்தி.
மாவட்டச் செய்திகள். ரிஷிவந்தியம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவில் மாநில அமைச்சர்கள் திரு கோவி செழியன், திரு ஏ வ வேலு பங்கேற்று மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினர். நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அரசு முதன்மைச் செயலர் திரு சத்யபிரத சாஹூ பங்கேற்று கடன் உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். திருவாரூர் மாவட்டம் பொதக்குடி தர்கா கந்தூரி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சந்தனக்கூடு ஊர்வலம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் பிருத்விமங்கலம் கிராமத்தில் மின்சாரம் தாக்கி இரண்டு பேர் உயிரிழந்தனர். சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்ட மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். ஜப்பான் பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா ஒன்பது தங்கம் உள்பட இருபத்து மூன்று பதக்கங்களை வென்றது. பிரமோத் பகத், நவீன் சிவக்குமார், சுகந்த் கடம், கிருஷ்ணா நகர் ஆகியோர் ஆடவர் ஒற்றையர் பிரிவிலும், துளசிமதி முருகேசன், நித்யஸ்ரீ சுமதி சிவன் ஆகியோர் மகளிர் ஒற்றையர் பிரிவிலும் தங்கப்பதக்கம் வென்றனர். மகளிர் இரட்டையர் பிரிவில் துளசிமதி முருகேசன், மானசி இணையும் தங்கப்பதக்கம் வென்றது. கலப்பு இரட்டையர் பிரிவில் பிரமோத் பகத், மனிஷா ராம்தாஸ் இணையும், ஆடவர் இரட்டையர் பிரிவில் பிரமோத் பகத், சுகந்த் கடம் இணையும் தங்கப்பதக்கம் வென்றன. சுகந்த், மன்தீப், மனிஷா ஆகியோர் ஒற்றையர் பிரிவுகளிலும், ஹர்தீப், ருத்திக் இணையும், ஜெகதீஷ் நவீன் இணையும், நிதிஷ் துளசிமதி இணையும் இரட்டையர் பிரிவுகளில் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். ஜெகதீஷ், குமார், நீரஜ், சூர்யா உள்பட ஒன்பது பேர் வெண்கலப் பதக்கம் வென்றனர்.
அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வீர் சோட்ரானி இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் பதினொன்று எட்டு, பதினொன்று எட்டு, பதினொன்று நான்கு என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் திமோத்தி பிரவுனலை வென்றார். ஈராக்கில் நடைபெற்ற சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. தெலங்கானா சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மான்சி சிங் மகளிர் ஒற்றையர் பிரிவிலும் கின்பால் சோனா ஆடவர் ஒற்றையர் பிரிவிலும் பட்டம் வென்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு கைவினைப் பொருட்களின் விற்பனையை அதிகரித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புற்றுநோய் பாதிப்பிலிருந்து மகளிரை பாதுகாக்கும் நோக்கில் மருத்துவ வாகன சேவை தொடங்கப்பட உள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஜப்பான் பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா ஒன்பது தங்கம் உள்பட இருபத்து மூன்று பதக்கங்களை வென்றது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.